அதாவது ரெண்டு ஆளுமை, தமிழ்நாட்டை சேர்ந்த மிகப்பெரிய இரண்டு ஆளுமை நன்றாக இந்த தமிழ்நாட்டை ஆண்டவர்கள். ஒருவர் அஇஅதிமுக சேர்ந்தவர், மற்றொருவர் நம் திராவிட இயக்கத்தின் தலைவர். இரண்டு மாபெரும் ஆளுமை தமிழ்நாட்டில் இருந்தார்கள். ஒருவர் 2016 டிசம்பர் 5 மரணித்து போகிறார். அதே போல் தமிழினத்தின் ஒப்பற்ற ஒரே தலைவராக இருக்கக்கூடிய முத்தமிழர் கலைஞர் அவர்களும் மறைந்து போகின்றார். ஒரு செய்தி தொலைக்காட்சி ஒரு வர்ணனையாளர் அவர் எப்படி அதை ரெண்டுத்தையும் வர்ணிக்கிறார் என்றதை ஒரு சமூக வலைத்தள வல்லுநர் என்று சொல்லக்கூடிய ஒரு அன்பு தம்பி மிக அழகா பதிவிட்டிருக்கார். ஜெயலலிதா அவர்கள் மறைந்து போகின்றார்கள். எந்த ஒரு தலைவர் மறைந்து போனாலும் அந்த தலைவரை ராஜாஜி ஹாலிலே வைப்பது வழக்கம். பொதுமக்கள் எல்லாம் கூடி நின்று அஞ்சலி செலுத்துகின்றார்கள். இறுதி ஊர்வலம் புறப்பட போகின்றது. ஜெயலலிதாவுடைய அந்த பூத உடல் அங்கிருந்து கிளம்புகின்றது. அந்த வர்ணனையாளர் சொல்லுகிறார், முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்களுடைய பூத உடல் தற்போது கிளம்புகிறது, இறுதி பயணத்தை நோக்கி கிளம்பிக் கொண்டிருக்கின்றது. தற்போது அண்ணா சாலை வழியாக அந்த பூத உடல் கடந்து செல்கிறது, வாலாஜா சாலைக்குள் நுழைகின்றது. அடுத்தது அதை சொல்றாங்க, முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா, வீர பெண்மணி என்று போடப்பட்ட ஜெயலலிதா, இரும்பு பெண்மணி என்று போட்டப்பட்ட ஜெயலலிதாவின் உடல் தற்போது சென்னை பல்கலைக்கழகத்தின் வாயிலை கடந்து எம்ஜிஆருடைய நினைவிடத்தை சென்றடைகிறது. இதுதான் ஒரு அத 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ராஜாஜி ஹாலிலிருந்து அண்ணா நினைவிடம் இருக்கின்ற இடம் கடந்து போகுது. அதே நம்ம தலைவருக்கு வருகிறார் அந்த அதே டிவியோட வர்ணனையாளர். இன்னும் சற்று நேரத்தில் தன் அண்ணனைக்கான தம்பி புறப்பட்டார். 1330 திருக்குறளுக்கு பொழிப்புரையும் உடன் பிறப்புகளுக்கு ஆயிரம் ஆயிரம் கடிதங்களும் எழுதிய அந்த கரம் நம்மை விட்டு பிரிந்து செல்கிறது. அவர் புறப்பட சொல்ல அந்த வர்ணனையாளர் சொல்கிறது, இன்றைக்கு மட்டும்தான் உதய சூரியன் கிழக்கில் அஸ்தமனமாகின்றது. ஒரு காலத்தில் தலைமை கழகம் இருந்த இடம் அரசனர் தோட்டத்தில் உள்ள ராஜாஜி ஹால். அரசனர் தோட்டத்தில் தினமும் தனது அன்றாட பணிகளை கவனித்து வந்த கலைஞர் அவர்கள் மாலை நேரத்தில் வீடு திரும்புவதற்கு முன் தன்னை வளர்த்து ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணா சதுக்கத்தை அடைந்து சென்று வணங்கி பின்னர் தான் வீடு திரும்புவது வழக்கம். தனது இறுதி பயணத்தின் போதும் அதே கடமை உணர்ச்சியோடு கலைஞர் அவர்கள் ராஜாஜி ஹாலிலிருந்து புறப்பட்டு அண்ணா சதுக்கத்தை சென்று அடைகிறார். இதுதான் அவர் சொன்னது. அடுத்தது, அப்படிப்பட்ட ராஜாஜி ஹாலையே புனரமைத்த முத்தமிழறிஞர் கலைஞரின் உடல் ராஜாஜி ஹாலை விட்டு புறப்படுகிறது. புறப்பட்டு சென்ற அவரது உடல் இடது பக்கம் உள்ள ஆருயிர் நண்பர் நாவலர் நெடுஞ்செழியன் நகரை கடந்து செல்கின்றது. சொல்லிட்டு பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு அமைத்த சிலையை கடந்து செல்கின்றது கலைஞரின் பூதவுடல் சொல்லிட்டு சென்னை மாநகரத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஓமந்தூரார் அவர்களின் நினைவாக கட்டிய மாளிகையை தற்பொழுது கடந்து செல்கிறார் கலைஞர். அதுக்கு அடுத்தது சொல்றார், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்பதை தாரக மந்திரமாய் கொண்ட அறிஞர் அண்ணாவின் நினைவினை போட்டுகின்ற வண்ணம் மவுண்ட் ரோடு என்று இருந்ததை அண்ணா சாலை என்று அழகாக மாற்றியமைத்த கலைஞர் அவர்கள் அண்ணா சாலையை கடந்து செல்கின்றார் என்று சொல்லிவிட்டு தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கின்ற எம் தலைவர், தொலைநோக்கு பார்வையோடு இந்த தமிழகத்தை இட்டு சென்ற முத்தமிழறிஞர் கலைஞர் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த மெட்ரோ ரயில் எனும் புதிய திட்டத்தை கொண்டு வந்தார் அல்லவா? அந்த மெட்ரோ ரயில் நிலையத்தை தற்போது கடந்து செல்கின்றார். கடந்து சென்றுவிட்டு தன் கையால் வடிவமைத்த அண்ணா சிலையை கடந்து தான் என்றைக்கும் போற்றி பாடுகிற கண்ணியமிகு காயிதே மில்லத் நினைவிடம் இருக்கின்ற சாலையை கடந்து சென்று அனல் தெறிக்கும் வசனத்தை எழுதி புதுமைகள் படைத்த அந்த தலைவர், பகுத்தறிவு வசனங்களை நகைச்சுவையாக மக்களிடம் கொண்டு சேர்த்த கலைவாணர் அரங்கத்தை கடந்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற பேரறிஞர் அண்ணாவின் பொன்மொழிகளை நனவாக்கின்ற வழியிலே ஏழை எளியோருக்கும் அடுக்குமாடி கட்டிடங்களை கட்டித்தந்த அந்த தலைவர் லாக் நகர் என்னும் குடிசை மாற்று வாரியத்தை கடந்து செல்கிறார். இதை சொல்லிட்டு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி என்ற ஆங்கில பெயரில் இருந்ததை அழகாக சென்னை பல்கலைக்கழகம் என்ற மாற்றியமைத்த முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தற்போது சென்னை பல்கலைக்கழகத்தை கடந்து மாற்றான் தோட்டத்திற்கும் மனம் ஒன்று என்று பேரறிஞர் அண்ணா குறிப்பிட்டதைப் போல அருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் நினைவாக மெரினா சாலை என்றதை காமராஜர் சாலை என்ற மாற்றியமைத்த முத்தமிழ் கலைஞர் அவர்கள் அந்த சாலையை கடந்து இரவல்தா இதயத்தை என்று அண்ணாவிடம் கேட்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த இதயத்தை ஒப்படைக்க தயாராக அண்ணா நினைவிடம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இதுதாங்க கலைஞருக்கும் ஜெயலலிதாவுக்கும் உள்ள வித்தியாசம். இதுதான். என்ன செய்தது திராவிட முன்னேற்ற கழகம், என்ன செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்? ஒரு ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர்ல இத்தனை பெரிய சாதனைகள். நான் பேசும்போது அந்த அம்மாவுக்கு குறிப்பிட்ட நேரம் 2 செகண்ட், 3 செகண்ட், இல்ல 30 செகண்ட். கலைஞர் அவருடைய சாதனையை சொல்லும் போது கிட்டத்தட்ட எனக்கே மூச்சு வாங்குது. 2 கிலோமீட்டர் பயணிக்கும் போதே இத்தனை சாதனைகளை புரிந்திருக்கின்றாரே அவர். ஒருவேளை கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரை நாம் பயணித்து இருந்தோமானால் எத்தனை எத்தனை சாதனைகளை அவர் புரிந்துள்ளார்கள் என்பதை இங்கு வந்திருக்கக்கூடிய புதிய இளைஞர்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற காரணத்தினாலே இந்த கொஞ்சம் காலத்தை எடுத்துக்கிட்டாலும் இந்த கரு.